ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாதிக்க துடிக்கிறாய் தானே நீ? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? தோல்வியின் தோள்களில் தொங்கிக் கொண்டு வெறுமையை மட்டுமே தொடர்ந்து நான் சந்தித்து வருகிறேன் சாயி. வெற்றி எனக்கு வெறுங்கனவாக போகுமா என்று சலித்துக் கொள்கிறாய் நீ. இந்த நேரத்தில் என் பிள்ளைக்கு நான் சொல்வதை கேள். அடாத மழையிலும் விடாது முளைக்கும் காளான் போல் எரிந்து போனாலும் சாம்பலில் இருந்து மீண்டும் உயிர்த்தெழும் பீனிக்ஸ் பறவையைப் போல தோல்வியில் இருந்து துள்ளி எழுவதுதானே வாழ்க்கை. யாருக்குத்தான் துன்பமில்லை, துயரமில்லை? துயரமின்றி உயரம் இல்லை, துன்பமின்றி இன்பமில்லை. அடிகளால் அனுபவங்கள் கிடைக்கிறது. அனுபவங்கள் உனக்கு ஆசானாகிறது. அவ்வளவுதான் தங்கமே. தண்ணீரில் மிதக்கும் கப்பலை சின்ன துளை வழியா உள்நுழையும் தண்ணீர் தானே கவிழ்த்து கொண்டிருக்கிறது. நீ உன் மனதிற்குள் அனுமதிக்கிற கவலைகள் தான் உன்னை கவிழ்க்கிறது. நான் சொல்வதை நல்லா கேளு. வெற்றி என்பது வெற்றி சொல்லல்ல, சிலருக்குமே மட்டும் கிடைக்கும் வரமும் அல்ல. மெய் வருத்தம் பாராமல், மேனி நலம் பேணாமல், பசி நோக்காமல், கண் துஞ்சாமல், தோல்விகளைக் கண்டு அஞ்சாமல் தொடர்ந்து மேற்கொள்ளும் நல்ல செயலின் விளைவுதான் வெற்றி. ஒரு நாள் இரவில் உருவாகி மறுநாள் சிகரம் தொடும் நிகழ்வு அல்ல. வெற்றி என்பது பெற்றுக்கொள்வதென்றால் தோல்வி என்பது கற்றுக்கொள்வதுன்னு நினைச்சுக்கோ. நீ ஜெயித்த இடங்களில், நீ வென்ற நிமிடங்களில் நீ உன்னை மிக உயர்வாக நினைத்து அகந்தை கூட கொண்டிருக்கலாம் ஒரு சில நேரத்தில். ஆனால் யோசிச்சுப்பார், தோற்ற நிமிடங்களில் தான் காரணம் தேடி உள்நோக்கி யோசிக்க வைத்ததை மறக்க முடியுமா? சாதனைகள் செய்ய தயார் தானே நீ? அப்படின்னா கடந்த கால தோல்விகளைக் கண்டு மனம் வருந்தாமல் உன்னுடைய வெற்றி வாசகம் என்ன என்று யோசித்தாயா? யோசி. யோசித்தால்தான் உனக்கு ஒன்று பிறக்கும். நல்லதை நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்துவிடு, உனக்கானது அத்தனையும் கிடைக்கும். ஓம் சாயிராம்.